ரீசெண்டாக பிக் பாஸை பற்றி வந்து ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றி பொங்கி எழுந்திருக்காங்க வர்ஷினி. அதில் நிறைய உண்மைகளையும் போட்டு உடச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஃபைனலிஸ்ட் ஆவாங்கன்ற மாதிரி ஒரு சில ப்ரிடிக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ரீசெண்டாக ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடியே என்னமோ கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். முத்துக்குமரன் ஃபேமிலி வந்துச்சுல, அன்னைக்கு தான் கொடுத்துருக்காங்க இந்த இதுவு. குறிப்பாக வந்து சௌந்தர்யா அந்த ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸை தாங்கவே முடியல, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலன்றது பல விஷயங்கள் சொல்கிறாங்க. சௌந்தர்யாவை பல பேருக்கு பிடிச்சிருக்கலாம். ஆனால் சௌந்தர்யாவை பிடிக்க போவாத பிடிக்காம போகிறதுக்கான காரணமே அவங்களுக்கு இருக்கிற அந்த சப்போர்ட் தான். அது பிஆராக இருக்கட்டும் இல்லை ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்க பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ பிடிச்சவங்களை கூட பிடிக்காத அளவுக்கு வந்து அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவ் பண்ணுறாங்க, நெகட்டிவாக பிஆர் பண்ணுறாங்க, நெகட்டிவாக ப்ரொமோட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்றத ஓப்பனாக போட்டு உடச்சிருக்காங்க. குறிப்பாக அப்ரிஷியேட் பண்ணுறதை கூட நம்ம ஒருத்தருக்கு அப்ரிஷியேட் பண்ணி போடுறோம், அந்த அப்ரிஷியேட் பண்ணுறது கூட அவங்க கீழே வந்து நெகட்டிவ் பண்ணுறாங்க. இதில் என்ன இருக்குது, எனக்கான கருத்து சுதந்திரம் தான் நான் போட்டேன், அதில் வந்து நெகட்டிவாக போட்டு இப்படிலாம் பேசுகிறாங்களே, என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. அதை அக்செப்டன்ஸ் பண்ணி கூட ஏற்றுக்க முடியல. நான் அவங்கள பற்றி பேசல, நான் இன்னொரு கண்டஸ்டன்ஸ் இன்னொருத்தரை பற்றி அவங்க பண்ண விஷயத்தை பாராட்டி பேசுகிறேன், அதில் கூட இப்படிலாம் வந்து பேசுகிறாங்களே எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நியாயமாக தான் பண்ணுச்சு. அவங்களோட கருத்து, அவங்க ஒரு கண்டஸ்டன்ஸை பற்றி பேசுகிறாங்க மக்களே, அது அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அது கீழே வந்து இவ்வளோ நெகட்டிவாக இதெல்லாம் பற்றி போட்டிருக்காங்க போது எப்படி அது? நான் அவங்கள பற்றி பேசினேனா, அவங்கள பற்றி பேசினா கூட பரவாயில்ல, பேசினான்னு கேட்குற கேள்வி எனக்கு நியாயமாக தான் படுது, எனக்கு நியாயமாக படுது. அதுக்கு இவங்க இப்படி ஒரு பக்கம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவை பற்றி ஒரு ஃபே ஐ மீன் அவங்களுக்கு ஃபேவரட்டாக முத்துக்குமரனோட ஃபேமிலி பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி நான் போட்டிருந்தேன், அதை பற்றி இது பண்ணியிருந்தேன்றதை ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க போல். அதுக்கு கீழே வந்து நீ அட்டென்ஷன் சீக் பண்ணுற, நீ வந்து ஒரு ஐப்புக்காக பண்ணுற, ஃபாலோவர்ஸ்க்காக பண்ணுற, இந்த இதுக்காக பண்ணுறன்ற மாதிரி அதுக்கு கீழேயும் வந்து இந்த கும்பல் வந்து இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கர்மோண்டா இந்த சௌந்தர்யா ஃபேன்ஸ் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு வந்து மன உளைச்சலுக்கு டார்ச்சருக்கு போயிருக்காங்க அப்படின்றது தான். காசுக்கு மேலே கூவுறாண்டா, ஓவராக காசு கொடுத்துருக்காங்க போல, அந்த காசுக்கு மேலே ஹெவியாக கூவிட்டு இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா சௌந்தர்யாவே வந்து உங்களை காரி துப்பிட்டு தான் போவாங்கன்ற மாதிரி இதெல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க. நான் சொல்லலை மக்களே, திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்லலை, எல்லாமே வர்ஷினி ரீசெண்டாக கொடுத்த ஒரு வீடியோவில் போட்டிருந்தது சொன்னது தான் நான் எக்ஸிக்யூட் சொல்கிறேன். அவங்களே பார்த்து உங்கள் மேலே கோவப்படுவாங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிருக்கீங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸு, இது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை அப்படின்றது தான். அதில் குறிப்பாக வந்து அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே இல்லை ஃபேன்ஸ் கிட்ட. ஸோ ஒரு சில குரூப்ஸில் அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் இருக்குன்றதை சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து முத்து முத்துக்குமரன் ஆர்மியோ இல்லை ஒரு சில ஆர்மிஸ் இருக்குது, நான் அதில் போயிட்டு பேசும்போது முத்துக்குமரன் பண்ணது தப்புன்னா அவங்க அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்க, கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு ஒரு சில ஃபேண்டம்ஸ் இருக்காங்க, அதில் அவங்க சொன்னது தப்பு தான்றதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. அதுலேயும் குறிப்பாக சௌந்தர்யா ஃபேன்ஸு போயிட்டு இவங்க தப்புன்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அதை டிஃபன் தான் பண்ணுவாங்க, அவங்க அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற மனப்பான்மையே இருக்காது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு வேலிடாக தான் பட்டுச்சு. ஏன் ஒரு முட்டை பெரிய முட்டா கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த ஃபேமிலி வீக் வரையுமே.
சௌந்தர்யா பண்ணுறது கரெக்டு கரெக்டு கரெக்டுன்னு எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் அந்த ஃபேமிலி சௌந்தர்யாவோட அப்பா அம்மா வந்து நீ பண்ணுறது எல்லாத்தையும் தப்புன்னு சொன்னோன்னு தான் எல்லாரும் கொயாட்டாக இருக்கணும், எப்படி கொயாட்டாக இருக்கணுன்ற மாதிரி எல்லாம் இன்னைக்கு ஃபுல்லாக சைலண்டாகவும் கொயட்டாக இருந்தாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து தப்புன்னு சொன்னதுக்கப்புறம் இது லிட்ரலி வேற மாதிரி ஒரு சம்பவமாக இருந்துச்சு. அப்போ யாருமே வாயை திறந்து பேசலை, முட்டும் கொடுக்க முடியல அவங்களால. ஏன்னா ஃபேமிலியே சொல்லிட்டதுக்கப்புறம் என்ன ஃபேமிலியே பார்க்க தப்புன்னும் போது மற்ற ஃபேண்டம்ஸும் மற்ற இது சொல்கிறது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை மாட்டிக்கிட்டாங்க. அப்போ வாயே திறக்காமல் சைலண்டாக இருந்துக்கிட்டு உட்காந்துட்டாங்க. ஓகே, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட பாசிட்டிவ்ஸை மட்டும் சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்களேன். ஏன் அடுத்தவங்களோட இதுவை போய் இது பண்ணுறீங்க? ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு காமன் திங் தான் இது. வந்து ஒரு பர்டிகுலர் ஃபேண்டமை பற்றி பேசுறது இல்லை இது. இது இந்த நான் சொல்ல போகிற விஷயம். எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தன் காம்படிட்டர் இருக்கானா அவனை டவுன் பண்ணுறதுக்கு அவனோட நெகட்டிவ்ஸை தேடி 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 அதில் கொடுக்குற டேக் லைனும் டைட்டில்ஸும் இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக கீழ்த்தரமாக இறங்கி செய்கிறாங்க. அது எல்லாருமே பண்ணுறாங்க, அது ஒருத்தர்னு சொல்ல முடியாது, எல்லாருமே பண்ணுறாங்க. நீங்கள் உங்களோட கண்டஸ்டன்ஸோட பாசிட்டிவும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஏது பண்ணியிருக்காங்கன்றது ப்ரொமோட் பண்ணால் நல்லா இருக்குமே தவிர்த்து அடுத்து உன்னை டீக்ரேட் பண்ணுறது வேண்டாமே அப்படின்றத நான் பார்க்குறேன். இது நிறையவே சோஷியல் மீடியாவில் நடக்குது. ஏன் அதில் குறிப்பாக அவங்க வர்ஷினி வந்து ஃபேமிலியை பற்றிலாம் ஏன்டா இழுக்கிறீங்க, ஃபேமிலி இழுத்த அளவுக்கு ஏன்டா ப்ரொமோட் பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுவுமே எனக்கு நியாயமாக பட்டுச்சு. நீங்கள் வீட்டுக்குள்ளே நடக்கிற கண்டஸ்டன்ஸை பற்றி பேசுங்க, அதுக்குன்னு ஃபேமிலியோ குழந்தையோ அப்பா அம்மாவையோ இதை பற்றிலாம் பேசுறதுக்கான உரிமை யாருக்குமே இல்லை. அது பண்ணவும் கூடாது, பெரிய பெரிய தப்பு. அதை நிறைய பேர் பண்ணிட்டுருக்காங்கன்றதையும் உடைச்சதுமே எனக்கு பிடிச்சிருந்தது அதுவுமே. ஸோ it was கரெக்டான கேள்வி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஓகே, அதை தவிர்த்து இந்த வீட்டில் யார் உங்களுக்கு தீபக்கை பற்றி சொல்லுங்கள். தீபக் வந்து ஒரு ஃபைனலிஸ்ட் பிளேயர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேபி ரன்னரை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்கிறது அப்படின்ற மாதிரி தீபக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. முத்துக்குமரன் தாங்க என்னோட ஃபேவரட் பிளேயர். நான் வீட்டுக்குள்ளே போகும்போதும் சரி, ஸ்டேஜ்லேயும் சரி, உள்ளேயும் சரி, வெளியும் சரி, நான் எல்லா இடத்துலையும் ஒரே ஸ்டேட்மெண்ட் தானே சொல்கிறேன், நான் மாற்றி எதுவுமே சொல்ல. எனக்கு முத்துக்குமரனோட கேம் பிளே பிடிச்சிருக்கு, இதுவாக இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அடுத்து மஞ்சரி வந்து one of the strong player. கேம்னா இறங்கி விளையாடுறாங்க, என்ன கேமாக இருக்கட்டும் அவங்களோட அறிவு திறன் எல்லாமே சூப்பராக இருக்குது, பயங்கரமாக கேம் விளையாடுறாங்க, அது என்னால் பார்க்க முடிஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து one of the strong player, உசுரை கொடுத்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு ஃபைனலிஸ்ட் மெட்டீரியல் தான், அந்த அளவுக்கு இறங்கி ஜாக்லின் கேம் விளையாடுறதை என்னால் பார்க்க முடியுதுன்ற மாதிரி ஜாக்லினை பேசுகிறாங்க. அடுத்து அருணுக்கு வாயில தான் சனி இருக்கு, வாயில சனி. சில டைம் அவருடைய அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கு, அதை மட்டும் மாற்றிக்கிட்டா மேபி நல்லா இருக்கலாம், இதெல்லாம் இருக்கு. விஷாலோட கேம் பிளே என்னத்தங்க சொல்றது, அவர் தான் தர்ஷிகாவோட எலிமினேஷன் காரணம். அவர் என்னதான் பண்றாருன்றது தெரியாமையே பண்ணிட்டு இருக்காரு, இல்லை தெரிஞ்சுதான் பண்றாருன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம். ரீசெண்டாக எனக்கு ராணுவ கூட பிடிச்சிருக்குன்ற மாதிரி இந்த பல ஸ்டேட்மெண்ட் இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஓகே மக்களை, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸை ப்ரொமோட் பண்ணுங்க, அவங்களோட பாசிட்டிவ்ஸை சொல்லுங்கள், அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றதை சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்கள், அவங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு ஓட்டை போட்டு காப்பாற்றுங்க. அடுத்து உங்களை டீக்ரேட் பண்ணியோ அடுத்துல புட் டவுன் பண்ணி பேசுறது வேண்டாம். அதில் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக நிறைய வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்றத சொல்லி வீடியோ முடிக்கிறேன். Bye guys.